ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் நல்லாயிருக்கோம். இப்போதைக்கு வந்து நம்ம கோழிக்கறியில் இன்னொரு டைப் பார்க்க போகிறோம். இது வந்து வறுத்து அரைச்சி செய்கிற ஒரு குழம்பு. இது எப்படின்னா கிராமத்து ஸ்டைலில் பண்ணுவாங்க. இப்போ எங்கள் அத்தைங்கெல்லாம் எடுத்துக்கிட்டாக்கா கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மிளகாத்தூள்லாம் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி வறுத்து அரைச்சி ஒரு கோழிக்கறி பண்ணுவாங்க. இது நாட்டுக்கோழிலையும் பண்ணலாம். ஆனால் நான் வந்து பிராய்லர் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு இந்த கறிக்கு தேவையான மசாலாவை வறுத்துக்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருள்கள் முதல்ல பார்த்துடலாம். வறுத்து அரைக்கிறதுக்கு அதாவது முதல்ல இந்த கோழிக்கறி வந்து ஒரு முந்நூறு கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா காலையில் ஒரு வேளைக்கு மட்டும் டிஃபனுக்கு அப்படின்னு பண்ணிங்கன்னா நாலு பேருக்கு இந்த அளவு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு வந்து அதுக்கு என்னென்ன தேவைன்னா மிளகா வறுத்துக்க போகிறோம். மிளகா வறுத்துக்க போகிறோம். மிளகா வறுத்துட்டு சோம்பு, மல்லி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. மல்லி, மிளகு, ஜீரகம், தேங்காய், கசகசா இதெல்லாம் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். இதுதான் குழம்புக்கு தேவையான மசாலா. இதில் குழம்பு தூளோ எதுவுமே நம்ம போட போகிறது கிடையாது. மஞ்சள் தூள் மட்டும் போட்டுக்க போகிறோம். கரம் மசாலா தூள் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், அது ஆப்ஷனல் தான். அந்த காலத்தில் கரம் மசாலா தூள்னு ஒன்று கிடையாது. எல்லாமே வந்து இந்த மசாலா போடுறாங்களா தாளிக்கிறதுல அதில் தான் கொண்டு வருவாங்க. இந்த மசாலா வச்சு தான் சிம்பிளாக பண்ணுவாங்க. இது வயிற்றுக்கும் ஒன்றும் பண்ணாது. இப்போதான் கண்ட மசாலா தூள்லாம் போடுறாங்க, அதனால தான் வயிறு பிரச்சனைலாம் வருது. அதே மாதிரி நீட்ட மிளகாய் சில செஞ்சு பார்த்தீங்கன்னா நீட்ட மிளகாய் எது செஞ்சாலும் நமக்கு வயிற்றுக்கு எதுவும் பண்ணாது. அடுத்தது வந்து தாளிக்கிறதுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா பட்டை, கிராம்பு வகையெல்லாம் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை எடுத்துருக்கோம். வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் தான் பாதி, சின்ன வெங்காயம் பாதி அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ தக்காளி, இது ஒரு மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு எந்த அளவு குழம்பு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தக்காளியை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். அடுத்தது க கறியும் கூட்டிக்கலாம். இது இப்போ நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். கரம் மசாலா தூள் இப்போதைக்கு கொஞ்சம் நம்ம போட்டுக்க போகிறோம். தாளிக்க எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளி வதக்கும் போது நம்ம போடுறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வறுத்துட்டு எப்படி அரைச்சி செய்கிறோன்றதை சொல்கிறேன். இதை வறுத்துட்டு வந்துடுவோம். முதல்ல மிளகாக்கு நம்ம வெறும் ட்ரையாக வறுக்க முடியாது, அதனால கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ எண்ணெய் சூடானோடனே மிளகா போட்டுக்கிறோம். காரம் மட்டும் பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் வந்து ஒரு அஞ்சு பத்து மிளகா தான் எடுத்திருக்கேன். காம்போட போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மசிஞ்சிரும். இப்போ இந்த மிளகா வந்து மிளகா வறுத்துட்டோம் அப்படின்னு எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, இந்த உடம்பு வந்து உப்பணும். இந்த இப்போ தேங்காய் ம மிளகா வந்து காஞ்சிருக்கா, இப்போ நம்ம வதக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த உப்பிட்டு வரும். இந்த மாதிரி உப்பும் போதே நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த இந்த மிளகா உப்பிச்சு, இது மாதிரி உப்பிச்சுல எல்லாம் ஒத்த மாதிரி உப்புனோன்னா எடுத்துடணும். மிளகா வந்து வறுப்படுறது அதுதான். ஏன்னா நமக்கு குழம்புலையும் மசாலா கொதிக்கணும், அதுலேயும் வெந்துடும் மிளகா. ரொம்ப வறுத்தாலும் கசந்து போயிடும். அதனால இது ஒரு டிப்ஸாக புதுசாக செய்கிறவங்களுக்கு இது ஒரு டிப்ஸாக நீங்கள் வச்சுக்கலாம்.
இப்போ இந்த மிளகாவை எடுத்துக்கிறேன். இப்போ மல்லி போட்டுக்கோ. தனியான்னு சொல்லலாம், மல்லின்னு சொல்லலாம். நாங்கள் கொத்தமல்லின்னு சொல்லுவோம். கொத்தமல்லி விதை. இந்த கொத்தமல்லியும் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த பாருங்க செவரணும். இந்த வறுக்கும் போதே ஒரு வாசனை வரும். அது உங்களுக்கு வறுக்கும் போது தெரியும். அந்த வாசனை வந்தோடனே பாருங்க நல்லா பொரியுதா. எதுக்காக வறுக்கிறதுனா அம்மியில் அரைக்கும் போது அப்போல்லாம் வறுத்து அரைச்சி வச்சோம்னா சீக்கிரம் அரைக்க முடியும். அதுக்காக தான் இப்போ மிக்சியில் போடுறோம். பச்சையாக போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிட்டு இருக்கணும். அப்புறம் அதுக்கு பச்சை வாசனை போகணும்னு சொல்லணும். இன்னொன்று வறுத்துட்டோம்னாலே அது ஒரு டேஸ்ட்டு தான். இப்போ நம்ம கொத்தமல்லி விதையை எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் மிளகு போடுறோம். மிளகு ரெண்டு ஸ்பூன் தாராளமாக போட்டுங்க. இது சின்ன ஸ்பூன் தான். இது அப்படியே பொரிஞ்சு வரும்போது ரெண்டு ஸ்பூன் ஜீரகம். இதெல்லாம் அப்படி வறுக்க வறுக்க போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ம மிளகு வறுப்பட கொஞ்சம் லேட்டாகும், அதுக்காக அதை முன்னாடி போட்டுட்டோம். இப்போ ஜீரகம் இந்த பாருங்க இப்படி செவரும் போதே கொஞ்சம் வறுக்கும் போதே தெரியும் வெடிக்குதா. இப்போ வந்து இந்த சோம்பு போட்டுருங்க ரெண்டு ஸ்பூன். ஏன்னா சம அளவாக போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் ஒரு நல்லா கரெக்டாக வரும். இது கூட அது கூடன்னு இருக்க வேண்டாம். ரெண்டு ரெண்டு ஸ்பூனு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கசகசா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூன் தான் இது. இதுவும் வெடிக்கிற சத்தம் கேட்குது பாருங்க. இப்போ இது கூட இந்த கசகசாலாம் நல்லா பொரியிற சவுண்ட் வருதா. இப்போ இது கூட தேங்காய் சேர்த்து. தேங்காய் ரொம்ப வறுப்பட வேண்டாம், எண்ணெய் வாசனை வந்துடும். இதோட நிறுத்திக்கலாம். இப்போ இறக்கிடுறேன். இறக்கிட்டு ஆற வச்சு அரைச்சி காமிக்கிறேன். இப்போ அதுக்கடி குழம்பு தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் வந்து வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். தாளிக்கிற வகையே போட்டுக்கோங்க. இந்த பாத்திரத்தை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சூடு கிரகிச்சு, அதாவது சூடை வந்து கிரகிச்சு வச்சிச்சுன்னா நீங்கள் வந்து சிம்மில் வச்சுக்கலாம். இந்த பாத்திரம் வந்து அது இந்த பாத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஏஎம்சி குக்கர் பார்த்தீங்கன்னா தெரியும். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெங்காயம் வதக்கிக்கிறோம்.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இந்த இந்த அளவு போட்டுக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும். போட்டு இதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளி இது கொஞ்சம் மூடி வைக்கலாம், தக்காளி வதங்குற வரைக்கும். இப்போ வந்து சிக்கனை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கறி வதக்கி விட்டுருக்கோம். இதில் என்னென்ன போட்டிருக்கோம்னா வெங்காயம், பட்டை கிராம்பு தாளிச்சிருக்கோம், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, கறி வதக்கி கறி போட்டு மஞ்சத்தூள் போட்டு வதக்கியிருக்கோம். இது அப்படியே வேகட்டும். இந்த கறியே தண்ணி விடும், ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ மூடி வச்சிருக்கேன். அடுத்தது வந்து நம்ம வந்து அரைக்க அரைச்சி மசாலா எடுத்துட்டு வந்துடுவோம். இதில் வந்து இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வறுத்து வச்சுருக்கோம்ல, இதில் மிளகும் சி மிளகாவும் தனியாவும் போடுறோம். அதான் மல்லியும் வதக்கணும்ல, அதை போடுறோம். இதை கொஞ்சம் அடிச்சுக்குவோம். இப்போ இது வந்து தேங்காய், மிளகு, சீரகம், சோம்பு கசகசா வறுத்துருக்கோம், அதையும் சேர்த்து. மிளகு அரைக்கும் போது ஒரு நெடி இது வரும். இப்போ என்ன பண்ணுறீங்க, தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்க வேண்டியதுதான். இந்த ஸ்டேஜில் வேணும்னா முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், வேணும்னா தான் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா சேர்த்துக்கோங்க. ஆனால் நான் கொஞ்சம் முந்திரி போடுவேன். இந்த அளவு முந்திரி பருப்பு போட்டு, இது உடைச்சதுனால அப்படி தெரியுது. ஒரு மூணு முந்திரி பருப்பு முழு முந்திரி போட்டிருப்பேன், அவ்வளோதான். டேஸ்ட்டுக்காக தான், பசங்க சாப்பிட்றது அதுங்களுக்கு அது போய் சேரும். இந்த அளவு அரைச்சிக்கோங்க, பார்த்தாலே தெரியும். பாருங்க, நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணியே சேர்க்கலை. இங்கே பாருங்க, தண்ணி எவ்வளோ விட்டுருக்கு பாருங்க. நம்ம தண்ணியே சேர்க்கல இதில். இந்த ஸ்டேஜில் நீங்கள் குழம்புக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலா இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாம். சேர்த்தோன்னா கொஞ்சம் நாள் வேக வைக்கணும். அதனால் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவை அப்படிங்கிறத ஊற்றிக்கோங்க.
இந்த இதில் வந்து மசாலா, கரம் மசாலா தூள், இது நம்ம வீட்டிலே தயார் பண்ணுறது தான். கொஞ்சமாக வாசனைக்கு போட்டுக்கிறோம். அப்போல்லாம் போட மாட்டாங்க. நம்ம இந்த இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சோண்டு போட்டுக்கிறோம். கலரே பார்த்தீங்கன்னா தெரியும். அம்மியில் அரைச்சி வைக்கிற வறுத்தரைச்ச கோழிக்கறி வந்து இப்படி தான் இருக்கும். குழம்பு இப்படி தான் இருக்கும். ஒரிஜினல் டேஸ்ட்டு இதில் தான் கிடைக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இந்த கன்சிஸ்டன்சி போதும். இந்த அளவு வச்சுக்கோங்க. தண்ணி இந்த போட்டால் போதும். நான் இட்லிக்கு தான் பண்ணியிருக்கேன். இட்லிக்கும் கோதுமை தோசைக்கும் பண்ணியிருக்கேன். அதனால ரெண்டுத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தோசை கூட சப்பாத்தி கூட ப சாப்பிட்றதுக்கு, ரைஸ் கூட சாப்பிட்றதுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவு வச்சுக்கோங்க. கறி வெந்துருச்சான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மூடி வேக வைக்கும் போதே அது வெந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. நீங்கள் வேணா கொஞ்சம் லெமன் விட்டுக்கலாம். இதோட நிறுத்திக்கலாம். இந்த பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, நல்ல வாசனை இது. இப்போ வந்து நீங்கள் இதை நாட்டுக்கோழிலையும் செஞ்சு பாருங்கள், இந்த பிராய்லர்லையும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Okay friends, thank you.